டேய் நீ குருவாக்க வந்தியா இல்லை உங்கள் அப்பனுக்கு திதி நடத்த வந்தியா குறி ஏன்னா குறிவாக்க வரவே எவனாவது இப்படி வருவா அவன் மூஞ்சிய பாருங்க அப்படியே தைலி அங்கே அடிச்சு குருவி கிடைச்ச மாதிரி உட்காரா மாலை போடுறா எனக்கு போடுறா ஏமா போடுறா டேய்

பரவாயில்ல இல்லை ஒன்று ரெண்டு பூ இருக்கு இது ஏன்னா எனக்கு பார்த்த ஜோசியர் என்னையே சொன்னார் ஆவணிக்குள்ள உன் ஜாதகத்தில் ரெண்டு கோல விழுகிற மாதிரி இருக்கு விழுந்துருச்சு விழுந்துருச்சு விடாஞ்சி ஆலமரத்தில் ஒரு விழுது ஒடிஞ்சு விழுந்துருச்சு பெரிய கொலை வேப்ப ஒரு கொலை விழுந்துருச்சு என்ன டைம் பேசுகிற பெரிய மயிர் மயம் ரெண்டு கொலை விழுகுன்னு சொன்னீங்கல்ல ஒழுங்காக உட்கார அரைஞ்சு சூடத்தை பற்ற விடா

சூடத்தை பொழுத்த சொன்னீங்க எவன கொழுத்த என் தலையில வச்சு கூட எரிச்சு விட்டு போ ஏ உட்கார மயிருமே இதுல பொறுதுரா அஞ்சறிவு காரியம் குறிவாக்க வந்த விளங்க மாட்டான் தானே தலையில பொறுத்த சொன்னீங்க இதுல வச்சு பொறுதுப்பா என்னடா நீ கோடாங்க போயாம சொல்ற சும்மா கடுப்பு இல்லாம நீ கோடாங்க இது மழை மாதிரி புரிஞ்சு பூஜை வாடமாச்சு

நான் அந்த நாள் மனசு நொந்து போய் வந்திருக்குறேன் என்ன தீ பிடிக்கணும்னு நோய் பிடிச்சோன்னு கிட்ருக்கேன் இவனை ஏய் விட்டுருக்கேன் இவனை அவனை வாட்ச் பண்ணுறேன் என்னப்பா வசனம் மறந்து போச்சா நான் நீயும் ஒரு கோடா இன்னும் ஓட்டை வந்துருக்கே போடுறா ஏன் தானே செற்படுத்துட்டியே அடிச்சின்னு கூடா அடிச்சுக்கறது கொண்டாப்பா முந்திவி தொந்திவி நாயகனை என் முருகனுக்கு மூத்தவனே ஆனை முகத்தோனே அடங்கி தந்த முகம் பேனை வைத்தோனே பிரிச்சாலி வாகனே என் ஆபு தடுமாறாமல் நல்லோஜெய்மங்கிடாமல் என் குரலும் தடுமாறாமல் குரலோஜெயமங்கிடாமல் ஒத்த புளிய மரம் உட மரம் தான் படுக்க என் பாட்டே முப்பாட்டனை தான் வணங்கி ஏப்பா இந்த சீன்ல வந்து டேய் அடே அடே டேய் டேய் ஏப்பா எந்த ஜாமியாவது உப்பு போட்டு குளிக்கிற சோப்பு போட்டு குளிக்கிற மாதிரி அடுப்பான பண்ண மாட்டா இப்படி இப்படி என்னடா இந்த கொண்டு கொண்டு நம்ம சேர்த்து சேர்த்து ப்ரோ ப்ரோ நான் தான் இங்கே நீங்கள் இல்லை முன்னாடி இருக்க ரெண்டு மூணு பேர் பேசிக்கிட்டே இருக்கீங்க ப்ளீஸ் இல்லைன்னா உங்கள் கடுப்பை வச்சு இவனை வருவேன் போவேன் ஒரே அறவேன் சிட்டுக்குருவி அடித்த மாதிரி கொண்டு வருவா அப்புறம் பேசாமல் கேச புதுக்குடி ஏத்துக்கிறேன் நீ சொல்லி வை இதுன்றா

தப்பு செஞ்சுடுத்தே வந்திருக்கியா இல்ல நீ தானப்பா அந்த பாட்டு பாட சொன்ன வேதனையில வந்திருக்கேன் நான் மெட்டு போட்டேன் நான் எல்லாம் தெரிஞ்ச கூடாங்கிறா சும்மா இல்ல அன்னைக்கு அன்னைக்கு அறுநூறு ரூபா இன்னைக்கு இரநூறு ரூபா அவன் சம்பள பேலன்ஸ் வந்து நோட் பண்றேன் எட்டு கெட்டா பதினாறு எட்டு எட்டு

அனந்தவனம் காடே அழகு மல வாஜலா அதி கண்டாலி செப்பு அப்பா உண்மையிலேயே உன்னை கொண்டே வருவேன்ப்பா அதே ஏய்யா நீ வேற அவன் தாய் திமிருக்காரன் எந்த சாமியாவது ஏறி அத்தியை செப்பையே வந்துட்டு போடா மயிருமே பொலந்துறை முளந்த போறான் எந்த சாமியாவது ஏடி கூடா துடையில தொடையில உட்காருமாடா என்ன ஐயோ தொடையில உட்காந்து கொள்ள தெரிஞ்சானாடா அவன் எதுவும் ஒரிச்சி இன்னைக்கு நீ வைக்க இல்லாம எனக்கு நட வைக்க என்னைக்கு வாங்க கூட சேர்ந்தனா அன்னைக்கு வைக்க போற போச்சு நீ ஒரு வைக்கம் கட்டவைய நான் ஒரு வைக்கம் கட்டவைய ஒன்னு உனக்கு குறி சொல்லுவா வேணாமா ஆதி ஒரு காலம் உங்க ஐயாக்க வந்த காலம் மரியாதையே இல்லை அவங்கள கூப்பிட்ட மரியாதை இல்லை அவன் எங்கள் ஐயா எங்கள் தாத்தா இல்லாமல் கடை வச்சுட்டு போயிட்டாங்க அந்த கடனை நன்னு கட்ட முடியாமல் தெரியல உனக்கு மரியாதை இல்லை உன் கோடாங்கிக்கு மரியாதை இல்லை பார்த்து பேசிக்க இருடா பழைய காலத்தில் அவங்கள கூப்பிட வேணாம்டா அவங்களா உன்னை கூப்பிட சொன்னது அவை அவன் வச்ச கடனை இன்னும் அடைக்க முடியாமல் தருவேன்டா மேல சட்ட விட போட முடியாது தெரியும் ஆதி வேலை மைத்து காலம் எப்படியாவது இப்படி ஒரு கிருக்கின்றவன் ஒரு கோடாங்கிட்ட குறிவாக்க வந்து அந்த குறி எப்படி இருக்கும்

ஓட்ட வந்து வந்திருக்க மாதிரி என் தலையெழுத்தை தாண்டா என் இருக்கூடி மாறிய வணங்கி என் கருப்பனை தன் வண்டி இட்டு கும்பிட்டு மண்ட குறிவாக்குங்காலம் அடுத்த வரி தெரியல ரெண்டு சாமிய கூப்பிட்டேன் இருக்கங்குடி கூடி இருக்க கூடி மாறியும் கருப்பன் நினவுல அடுத்த சாமி தெரியல சொல்ல வர